மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
1940 முதல் திரையுலகில் கொடிகட்டி பறந்த மறைந்த T.R. மகாலிங்கத்தின் நூற்றாண்டு விழா ஜூன் 16ல் கொண்டாடப்பட உள்ளது. 1940 1950களில் பிரபலமாக இருந்தவர் தமிழ்த் திரைப்பட நடிகர், பாடகர், திரைப்படத் தயாரிப்பாளர் மற்றும் இசையமைப்பாளர் T.R. மகாலிங்கம். உச்சத்தொனியில் பாடும் திறமை பெற்ற இவர் நடித்த காதல் மற்றும் பக்திப் பாடல்கள் இவருக்குப் பெயர் வாங்கித் தந்தன. 39 படங்களில் நடத்த இவர் தனது 5 வயது முதல் நாடக மேடை ஏறி தனது பாடல் மூலம் பல்வேறு புகழடைந்தார். இவரது மேடை நாடக பாடலின் மெய்சிலிர்த்த ஏவி மெய்யப்ப செட்டியார் T.R. மகாலிங்கத்திற்கு 13-வது வயதில் பட வாய்ப்பு வழங்கினார். அதன் பிறகு திரைத்துறையில் பல்வேறு சாதனைகள் புரிந்தார். முன்னாள் முதல்வர்கள் காமராஜர், கலைஞர், எம்ஜிஆர் ஆகியோருடன் நன்கு இணக்கமாக இருந்தவர். 1962 சோழவந்தானில் வீடு கட்டி வாழ்ந்து வந்தவர். தற்போது அவருடைய 100வது பிறந்த நாள் வருகின்ற ஜூன் 16ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் அவரது நூற்றாண்டை கொண்டாடும் விதமாக அவர் திரைத்துறையில் பங்காற்றிய சாதனை புரிந்த விருதுகள், புகைப்படங்கள் ஆகியவற்றை அவர் வாழ்ந்து மறைந்த அவரது வீட்டில் படங்களாக சேகரித்து அவரது பேரன் ராஜேஷ் மகாலிங்கம் கண்காட்சிக்கு வைக்க உள்ளார். இந்த நிகழ்ச்சியில் ஜூன் 15, 16 ஆகிய தேதிகளில் மதுரை சோழவந்தான் பகுதியில் உள்ள தென்கரையில் வாழ்ந்து மறைந்த T.R. மகாலிங்கத்தின் வீட்டில் கண்காட்சிக்கு வைக்கப்பட உள்ளது. அதில் திரைப்படத்துறையைச் சார்ந்த பல்வேறு கலைஞர்கள் வருகை தர உள்ளனர். மேலும் அவரது திருவுருவ சிலை திறப்பு விழா நடைபெற்று கண்காட்சிக்கு வைக்கப்படும் என அவரது பேரன் தெரிவித்துள்ளார். Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
வந்திருக்கக்கூடிய பத்திரிகை ஆசிரியர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. வருகிற ஜூன் 15, 16 தேதியில் வந்து கிராண்ட்ஃபாதர் T.R. மகாலிங்கம் அவர்களுடைய நூற்றாண்டு விழா இந்த இல்லத்தில் வச்சு ஏற்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு பல முக்கிய சினிமா நட்சத்திரங்கள், அரசு, நான் வந்து T.R. மகாலிங்கம், சினிமாக்டர் T.R. மகாலிங்கம் மகன் சுகுமாரனுடைய பையன் ராஜேஷ் மகாலிங்கம். ஸோ நான் தான் இந்த விழாவுண்டான ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். என்னோட இன்ட்ரடக்ஷன் வேறு வேணுமா?
இது வந்து அந்த விழாவில் வந்து பல முக்கிய சினிமா நட்சத்திரங்கள், பல அரசியல் பிரமுகர்கள், முக்கிய விஐபிகள் எல்லாரும் கலந்துக்க இருக்கிறாங்க. வருகிற 15ஆம் தேதி வந்து காலையில் கணபதி ஹோமம் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ஒரு நாதஸ்வர மங்கள இசையில் ஸ்டார்ட் பண்ணி நாதஸ்வர கச்சேரி, அதோட நடிகர் ஒய்ஜி மகேந்திரன் அவருடைய டீம் வந்து சாருகேசின்னு சொல்லி ஒரு மியூசிஷியனை பற்றி ஒரு ஸ்கிரிப்டு, அது தாத்தாவுடைய நினைவா அவருடைய நினைவு கலையரங்கம் இங்கே வந்து தெங்கரையில் இருக்கு. அந்த கலையரங்கத்தில் வச்சு அந்த விழா ஏற்பாடுகளை நான் பண்ணிட்டு இருக்கேன். அன்னைக்கு ஈவினிங் வந்து சாருகேசிங்கிற நாடகம் அவர் ஒய்ஜி மகேந்திரன் சார் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாரு. ப்ளஸ் அவருடைய ஆர்டிஸ்ட், கோ ஆர்டிஸ்ட் எல்லாரும் வராங்க. 16ஆம் தேதி காலையில, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில வந்து அவருடைய 100வது பிறந்த நாள் வந்து அன்னைக்கு தான், ஜூன் 16, 2024 அன்றைய தினம் வந்து காலையில வந்து பிரபல பாடகி கானக்குயில் கலைமாமணி சுசிலாம்மா அவர்கள் வந்து குத்துவிளக்கு ஏற்றி அவருடைய பிறந்த நாள் விழாவை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து வந்து வளையப்பட்டி தமிழ் உலக சக்கரவர்த்தி வளையப்பட்டி AR Subramaniam அவர்களுடைய நாதஸ்வர கச்சேரி வந்து இங்கே ஏற்பாடு செய்திருக்கேன். அதனை தொடர்ந்து அதுக்கப்புறம் அன்னைக்கு அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே வந்து மண்டபத்தில் இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கேன். மக்கள், ரசிகர்கள் அனைவருக்கும் மாலை ஒரு 7 மணி அளவில் வந்து அவருடைய கலையரங்கில் வந்து டிஆர்எம் சென்னை கிளாசிக் ஆர்கெஸ்ட்ரா, அதாவது நான் ஆர்கெஸ்ட்ரா டிஆர்எம் சென்னை கிளாசிக் ஆர்கெஸ்ட்ரான்னு ஒரு பெரிய ட்ரூப் ஒன்று நடத்திட்டு இருக்கேன். அந்த ப்ரோக்ராம் ப்ளஸ் வந்து அதில் வந்து பாடகர்கள் Sirkazhi Sivachidambaram, TL Shankar Raja, AM Raja Sun அவர் சந்திரசேகர் மற்றும் எல்லாரும், அதாவது கலைவாணன் சார், அத்தனை பேரும் அதில் கலந்துக்க இருக்கிறாங்க. ஸோ அந்த ப்ரோக்ராமில் வந்து தாத்தாவுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு வந்து இந்த வீட்டு வாசல்ல, அவருடைய இல்லத்திலேயே அவருடைய வீட்டு வாசல்ல ஒரு ஸ்டாச்சு ஒன்று ஓப்பனிங் வச்சிருக்கேன்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.